பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி நம்ம மத்தியில் ப்ரோஸ்வர்ட்ஸ் யூடியூப் நிறுவனத்தில் புரோஸ்கர் வந்திருக்காங்க. வணக்கம் தம்பி.
வணக்கம்.
என்னென்னா, ஆர்டிஐ போடுறதுல கொஞ்சம் ஆர்வமாகி ஆரம்பத்துலேருந்து எப்படி ஆர்டிஐ போடுறது அப்படிங்கிறத அவர் நல்லா நுணுக்கமாக கற்றுக்கிட்டார். எடுத்த எடுப்பில் ஆர்டிஐ போடாமல் கொஞ்சம் அனுபவங்களை வளர்த்து கொண்டதுக்கப்புறம் அவர் ஆர்டிஐ முதல் ஆர்டிஐ பதிவு பண்ணார். அந்த முதல் ஆர்டிஐயில் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸை நிகழ்த்தியிருக்கார். ஒரு கிரா அவர் வாழக்கூடிய கிராம ஊராட்சியிலேயே அவர் தேவையான தகவல்கள் அஞ்சு வருஷத்துக்கு கணக்கை கேட்டு அவர் டூஜேயில் ஆய்வு பண்ணி அந்த கணக்கை வாங்குற வாங்குறதுக்கு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தார். அந்த நிகழ்வு தற்போது தகவல் ஆணையம் போகாமலே அந்த ஐந்து வருட கணக்கை அவர் நேற்று வாங்கியிருக்கார். ஸோ அந்த ஒரு வெற்றி கதைகளை தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஆர்டிஐ பதிவு பண்ணக்கூடிய உறவுகள் இந்த அனுபவங்களை நிறைய நீங்கள் வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம். அனை வரைக்கும் போகிறது நல்லது தான். பட் நான் அதுக்கு அதுக்கு முன்னாடி எவ்வளோ ப்ராசஸ் இங்கே இருக்குது, செஞ்சால் நம்மளுக்கு கிடைக்குங்கிறதையும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். வணக்கம் ப்ரோஸ், உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்க நேயர்களுக்கு.
வணக்கம். இப்போ நான் வாழக்கூடிய கிராம ஊராட்சியில் கணக்குகள் வெளியில் தெரியாது, போர்டில் இருக்காது எதுவுமே. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில நம்ம கேட்கக்கூடிய கோரிக்கைகளும் என்ன சொல்லுவாங்கன்னா ஃபண்டு இல்லை அப்படிங்கிற முடிவில் இருப்பாங்க.
ம்
அப்போ தான் நம்ம ஆர்டிஐ டீமை குறித்து நமக்கு தெரிஞ்சிச்சு. ஆர்டிஐ பற்றி ஒரு விளக்கம், ஆர்டிஐனா என்னன்னு தெரியும்.
ம்
ஒரு ஆர்டிஐனா தகவல் பெறும் உரிமை சட்டம், இது ரெண்டாயிரத்தி அஞ்சு வருஷம் வந்துச்சு, இது யார் கொண்டு வந்தா அதெல்லாம் தெரியும்.
ம்
தகவல் யார் கேட்கணும், எப்படி கேட்கணும், மனு எழுதணும், எதுவுமே எனக்கு தெரியாது.
எப்படி கேட்கணும்? ஓகே ஓகே ஓகே.
அப்போது நான் யூடியூப்ல உங்கள் சேனலு நிறையா அந்த புத்தகங்கள்லாம் வாசிக்கும் போது இதோட விளக்கம் புரிஞ்சிச்சு. ஆனால் அதை முன்னெடுக்கிறதுக்கான ஒரு பயம் ரொம்பவே இருந்துச்சு.
ம் சரி
என்ன பயம் அப்படின்னா, நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஆர்டிஐன்னு சொல்லி தகவல் பெறும் உரிமை சட்டம்னு சொல்லி ஒரு கோரிக்கை மனுவாக எழுதி போட்டிருந்தேன்.
சரி சரி சரி
அதுக்கே ஒரு குரூப் வீட்டுக்கு வந்துருச்சு. அது வீட்டுக்கு வந்துருச்சுன்னா நான் சமாளிக்கிறது என்னன்னா, நான் எதையும் சந்திச்சிருவேன்லாம் சொல்லலாம்.
சரி சரி. ம் ம்
ஆனால் வீட்டில் வீட்டில் பெண்கள் அவங்க தான் நமக்கு சோறு போடணும்
ஆமாம், அவங்க பயப்படுவாங்க, உண்மைதான்.
அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அப்போ ப்ராப்பராக பண்ணணும். ப்ராப்பராக பண்ணணும்னா அவங்க நம்ம வீட்டு வாசலுக்கு வரக்கூடாது, வந்தால் அவங்க மாட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நான் என்ன பண்ணேன்னா டூ ஜே கலாய் போடணும்.
சரி. ம்
அதுக்கு முத முதல்ல என்ன பண்ணேன் அப்படின்னா மனுவெலாம் எழுதிட்டேன்.
சரி.
எழுதி ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் மனு கையில் வச்சுட்டே இருந்தேன். டேட்லாம் போடலை.
எழுதி இருபத்தஞ்சு நாள் வச்சிருங்க, தயக்கம்.
தயக்கம், பயம், அதான் உண்மை, தயக்கம் பயம்.
ம் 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 சரி.
அதுக்கப்புறம் இது ராமநாதபுரம் பொறுப்பாளர் ஜாகிர் இருக்காங்கல்ல, அவர்கிட்ட அந்த மனுக்களில் வந்து என்னென்ன நூக்கள்ங்கிறது, நீங்கள் வந்து டூ ஜே கலாய்வு செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் போடுங்க, வேறு எதுவுமே போட தேவையில்லை, அவங்க அனுமதி தேதி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியாச்சு.
ஆ, ஜாகிர் ஹுசேனா? ம் சரி சரி. ம்
அப்போ நான் டூ ஜே கலாய்வை போ போட்டுட்டேன், மனு போட்டுட்டேன். மனு போட்டோன்னே எனக்கு ரிப்ளே வரல.
ம்
ஒரு கரெக்டாக ஒரு முப்பத்தி நாலாவது நாளாக என்னமோ வந்தது. இந்த மாதிரி இந்த தேதியில் ஒரு பதிமூணாம் தேதியை குறிப்பிட்டு இந்த தேதியில் நீங்கள் வந்து கலாய்வு பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு பதில் வந்துச்சு.
ம் ம்
அந்த தேதி அரசு விடுமுறை.
ஓ சரி,
அரசாங்க விடுமுறை, தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா ஃபுல்லாக விடுமுறை.
இந்தியா ஃபுல்லாக விடுமுறை. சரி சரி.
அந்த தேதியில் எனக்கு கலாய்வு கொடுத்துருந்தாங்க.
ம்
கண்டிப்பாக ஆஃபீஸ் திறந்துருக்காங்கன்னு எனக்கு தெரியும். நான் அதுக்கப்புறம் என்னென்னா இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மறுபடியும் பொறுப்பாளரை அணுகினேன்.
ம் ம்
பொறுப்பாளர் என்ன சொன்னார், நீங்கள் வந்து மேல்முறையீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது சரி, அவர் அது மட்டும் தான் கேட்டேன், மேல்முறையீடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் நான் உங்ககிட்ட வந்து கேட்டேன், மேல்முறையீடு பண்ணணுன்னா என்ன பண்ணுறது, எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது, நீ ஃபுல்லாகவே எழுது, உனக்கு என்ன விஷயம் நடந்துச்சு, என்ன பண்ண அப்படிங்கிறத எழுதி பத்தொம்போது ஒன்றுன்னு மட்டும் ஒரு செக்ஷனை வச்சு போட்டுரு, ஸ்டாம்ப்லாம் ஒட்டவனா அப்படியே போட்டுருன்னு சொல்லும்போது நான் பத்தொம்போது ஒன்றில் மேல்முறையீடு பண்ணேன்.
ம் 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 செக்ஷனை போட்டு. ம் ஆ ஓகே.
இந்த மாதிரி நான் இந்த தேதியில் உங்களுக்கு வந்து ஆறு ஒன்றின் கீழ் மனு செஞ்சுருந்தேன், நீங்கள் எனக்கு ஒரு தேதி வழங்குனீங்க, அந்த தேதி வந்து அரசு விடுமுறையாக இருந்துச்சு, அதனால பத்தொம்போது ஒன்றின் கீழே வந்து நான் மேல்முறையீடு செய்கிறேன் அப்படின்னு மேல்முறையீடு பண்ணினேன்.
ம் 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 ம்
மேல்முறையீடு பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து அஞ்சாம் மாதத்தில் ஒரு டேட்டு கொடுத்தாங்க.
ம்
அதாவது நான் முதல் மனு பண்ணது ஆறாம் மாதம், சி ரெண்டாம் மாதம் ரெண்டாம் மாதம் பண்ணேன்.
ஆறாம் ரெண்டாம் மாதம். ஆ
அஞ்சாம் மாதத்தில் ஒரு பதிமூணாம் தேதி அன்றைக்கி தான் நான் கலாய்வு போனேன்.
ஓகே.
கலாய்வு போய் ஆவணங்களை கலாய்வு பண்ணேன். அப்போ வந்து எனக்கு ஜாகிர் வந்திருந்தார்.
கலாய்வு கூட அவர் வந்திருந்தார், நம்ம ஜாகிர் வந்திருந்தார். ஆ
கலாய்வு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஜாகிர் என்ன சொன்னார்னா, நீங்கள் உங்களுக்கு தேவையான ஆவணங்கள் இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் வந்து நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா ஆவணத்தோட எண்களையும் எழுதுங்க.
ம் ம்
குறிப்பில் நீங்கள் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ஒன்று வரவு செலவு கணக்கா உங்களுக்கு என்னென்ன வேணுமோ சங்கடப்படாமல் எழுதுங்க, பணத்தை பற்றிலாம் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம் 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 சரி சரி சரி.
அப்போ நான் அந்த அஞ்சு வருஷ கணக்கில் எனக்கு என்னென்ன வேணும், தணிக்கை அறிக்கை, வரவு செலவு, அதுக்கப்புறம் ஊழியர் ஊழியர்களுக்கான சம்பளம் வழங்குற விஷயம் எல்லாத்தையும் எழுதியிருந்தேன்.
ம் எல்லா ரெக்கார்ட்ஸையும் பார்த்து அதுக்குள்ளே குறிப்பு எடுத்திருந்தீங்க.
எல்லாம் குறிப்பு எடுத்திருந்தேன். எல்லாத்தையும் பார்த்தேன். எனக்கு எதெல்லாம் டவுட் இருந்தோ அதெல்லாம் எழுதினேன். ஃபுல்லாகவே எழுதினேன். ஃபுல்லாகவே எழுதிட்டு நான் அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து எனக்கு இந்த கணக்கெலாம் வேணும் அப்படின்னு சொல்லி எழுதி ஊராட்சி செயலாளர்கிட்ட கொடுத்தேன்.
கொடுத்தாச்சு, மனுவாக கொடுத்தாச்சு.
மனுவாக கொடுத்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அவர் சொன்னார், நகலை எடுத்துக்கிட்டு கொடுத்தாச்சு.
நீங்களும் ஒரு சராசரி நகல் எடுத்துக்கிட்டீங்க.
அதுக்கப்புறம் அவர் சொன்னார், எனக்கு ஒரு மாதம் ஆகுது எடுக்கிறதுக்கு, நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் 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 சரி சரி சரி
சொன்னதுக்கப்புறம் நான் அதை வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நினைவூட்டல் கடிதம் ஒன்று நம்மளோட பிஐஓ பொது தகவல் அலுவலருக்கு நினைவூட்டல் கடிதம் போட்டேன். என்ன கடிதம்னா, இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த டேட்டில் நான் கலாய்வு பண்ணிட்டேன்.
சரி.
நான் கலாய்வு பண்ணது மேல்முறையீட்டில், அதாவது பத்தொம்போது ஒன்றின் கீழ் மேல்முறையீட்டில் கலாய்வு பண்ணேன்.
ம் பணம் கட்டிட்டு வாங்கிக்கன்னு சொல்லியிருந்தாங்களோ?
ஆ இல்லை பத்தொம்போது நான் சொல்கிறேன்.
ஆ
நினைவூட்டல் கடிதம் எப்படி வச்சிருந்தேன்னா, பத்தொம்போது ஒன்றின் கீழ் மேல்முறையீடு பண்ணி நான் கலாய்வு பண்ணியிருக்கேன், எனக்கு இந்தந்த ஆவணங்கள்லாம் குறிப்பெடுத்திருக்கேன்.
ம் நீங்கள் ஃபஸ்ட்டே சரியாக சட்டத்தை கடைபிடிக்கலை.
ஆ
கடைபிடிச்சிருந்தா எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு வேலையோட முடிஞ்சிருக்கும்.
ஆமாம்
இப்போ நீங்கள் கூடுதலாக எனக்கு வந்து நீங்கள் கவனம் இல்லாமல் எனக்கு பதில் தந்ததுனால நான் அப்பீலில் வந்து நான் வந்து இப்போ வந்திருக்கேன்.
ம் பத்தொம்போது ஆமாம் பத்தொம்போது ஒன்றின் கீழே நான் மேல்முறை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு அதனால நான் கோரிய ஆவணங்களை எனக்கு வந்து கட்டணம் இல்லாமல் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி அனுப்பிட்டேன்.
ஆ ஆ ஓகே ஓகே. பிரிவு ஏழு ஆறுன்னு கீழே கட்டணம் இல்லாமல்.
நான் பிரிவு ஏழாறு பிரிவெல்லாம் நான் மென்ஷன் பண்ணிட்டேன்.
சரி.
ஏழாறு கீழே பண்ணதுக்கப்புறம் அவங்க அங்கிட்டேருந்து எனக்கு பதில் என்ன வருதுன்னா, நீங்கள் இந்தந்த ஆவணம்லாம் கேட்டிருக்கீங்க, நான் கேட்ட ஆவணத்தோட லிஸ்ட்லாம் கரெக்டாக கொடுத்து கீழே ஒரு ஏ ஃபோர் ஷீட் சே பேப்பருக்கு வந்து ரெண்டு ரூபாயும் அதுக்கு மேலே ஏற்றுறத அஞ்சு ரூபாயும் கொடுத்து, நீங்கள் மற்ற பேப்பருக்கு வந்து அஞ்சு ரூபாய் அஞ்சு ரூபாயும் கொடுத்து, இல்லை அதை விட பெரிய பேப்பராக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற கட்டணம் செலுத்தி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ஏத்திரிக்கை வந்து மூணு ரூபாயும். ஆ சரி சரி ஏத்திரிக்கை. ஆ
இது வந்து அப்படியே சட்டத்திற்கு எதிரானது.
ம் எதிரானது. அவன் பத்தொம்பதுல மேல்முறை போயாச்சு.
ஆர்டிஐ சட்ட ஆ பத்தொன்பது ஒன்றில் ஆர்டிஐ சட்டத்திற்கு அப்படியே எதிரானது. அப்படிங்கிறப்ப நான் என்ன சொன்ன, நான் நிறைய ஆலோசனை கேட்டதுக்கு என்னன்னா, நீங்கள் வந்து ஆணையம் போங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் எப்படி இருக்குன்னா, வெளியில தெரியாமல் இருக்கு என்னன்னா, ஆணையம் போகாமையே இதை சக்ஸஸ் பண்றாங்க.
பண்ணுறாங்க. நம்மளாம் நிறைய நான் என்னுடைய வழக்கெல்லாம் அதிகமாக நீங்கள் ஆணையத்தில் பார்க்க முடியாது.
ஆமா ஆஹா ஆமா
ஆனால் ஃபஸ்ட் அப்பீல் ஃபஸ்ட் அப்பீல் போகிறதுக்கு முன்னாடி கிடச்சிருது, இல்லை ஒன்றும் மேக்ஸிமம் ஃபஸ்ட் அப்பீல் போனதுக்கப்புறம் கிடச்சிருது.
ம் ஆமா ஆமா.
அப்படி நிறைய தான் நம்ம சேமிச்சு வச்சுருக்கோம்.
அது ஆணையம் போய் தான் கிடைக்கணும் அப்படின்னா மூணு வருஷம் ஆகும். மூணு வருஷம் அந்த கணக்கை பார்க்காம அதுக்கப்புறம் மூணு வருஷத்துக்கு அப்புறம் புது மூணு வருஷம் கணக்கு வந்துடும்.
ம் ம்
இது என்ன பண்றதுன்னு புரியாம இருந்தப்ப நம்மளோட ஆர்டி ஆர்வலர்கிட்ட கேட்டப்போ, இது ஒரு சட்டம், இந்த சட்டத்தை இவங்க மதிக்கலை, சட்டத்துக்கு ஆப்போசிட்டா ஒரு வேலை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த துறை, அதாவது ஆர்டிங்கிற ஒரு துறையில பொது தகவல் அலு அலுவலராக இருக்காங்கல்ல, அவங்க இந்த பொது தகவல் அலுவலர் இருக்கிறதுக்கே தகுதி கிடையாது.
புரியாமல். ம் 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 ம்
அப்போ அவங்க மேல துறை ரீதி நடவடிக்கை எடுக்க சொல்லி நீங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க.
எடுங்க. ஆர்டிஐ சட்டமே தெரியாதவங்கள எதுக்கு வச்சுருக்கீங்க? ஆ
ஆ நான் அப்போ கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணேன்னா, இவங்களுக்கு ஆர்டிஐ சட்டத்தை சொல்லி கொடுங்க, இவங்களுக்கு வந்து ந நகல் எண் எப்படி போடணும்னு சொல்லி கொடுங்க.
ம் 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 ம்
ஏன்னா நகல் எண் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான் மனு அனுப்புனது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் மாதத்துக்கு அப்புறம் தான் நடக்குது.
ம் ம் ம்
எனக்கு நகல் எண் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த அளவுக்கு ஒரு ஆ அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க.
அந்த ஃபார்மேட்டை கூட மாற்றாம அப்படியே அடிச்சு அனுப்பி விட்டாங்க.
அப்போ அந்த நகல் எண்ணெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுங்க.
ம் ம்
ஆர்டிஐ கிளாஸ் நம்மளோட தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர் இயக்கம் போடுறாங்க, அதுக்கான போக்குவரத்து செலவையும் நானே ஏற்றுக்கிறேன்.
இயக்கத்தை நடத்துது.
அந்த க நூறுரூபா தான் கேட்பாங்க ஒரு கிளாஸுக்கு, அது உணவுக்காக, அந்த செலவை நானே ஏற்றுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுங்க.
ம் ம் ம்
இல்லை உங்கள் அலுவலகத்திலே வந்து கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து எனக்கு ஒரு தேதியை சொல்லுங்கள், நான் வந்து ஹக்கீம் அண்ணன், முருகேசன் அண்ணன் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து நான் கிளாஸ் எடுக்க வைக்கிறேன்.
சரி,
அந்த மாதிரி ஒரு தகவலை சொல்லி நான் அந்த மாதிரி அந்த மாதிரி ரொம்ப எனக்கு வந்து அந்த சட்டத்தை அது எப்படின்னா, நான் ஒரு ஆள் போடலை, திருவான்மியூர் வட்டத்தில் எத்தனையோ பேர் ஆர்டிஐ போடுறாங்க.
ஆதகமாயிருச்சு. ம் ஆமாம் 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 ஆமாம்
அப்போ ஆர்டிஐ சட்டத்தில் குறிப்பிடப்பட்ட ஒரு ரூலை இவங்க பிரேக் பண்ணி ஒரு அமௌண்ட் கேட்குறாங்க. பத்தொம்போது ஒன்றுங்கிறதே நம்ம வந்து ஆர்டிஐ போடக்கூடியவங்களுக்கு, அதாவது அவங்களுக்கு ஒரு தண்டனையாகவும் நமக்கு ஒரு பெனிஃபிட்டாகவும், நீ காத்திருந்ததுக்கு ஒரு நஷ்ட ஈடாக தான் இதை கொடுக்குறாங்க.
பெனிஃபிட் ஆகும். ஆமாம், கொடுக்க கொடுக்க சொல்கிறாங்க. ஆமாம்,
அதே அவங்க நம்ம கிடைக்கக்கூடிய சலுகையை இவங்க வந்து பறிக்கிற மாதிரி வரும்.
ஏன்னா அவங்களுக்கு அதை நினைப்பூட்டணும். ஆறு ஒன்றுக்கே நம்ம தகவல் கொடுத்துடணுங்கிற அக்கறை வரணுங்கிறக்காண்டி தான் அந்த இலவசமாக கொடுக்க சொல்கிறாங்க.
ஆமாம், ஒரு தடவை கொடுத்துட்டாங்கன்னா அடுத்தலாம் ஞாபகம் வந்துடும்ல அப்படிங்கிற மாதிரி தான் நான் போட்டேன்.
ஞாபகம் வந்துடும்ல.
போட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு மனு வந்துச்சு, நீங்கள் ஊராட்சி அலுவலகத்தில் சென்று கட்டணம் இல்லாமல் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு வந்துச்சு.
ஆ மறுபடியும் கட்டணம்லாம் வாங்கிக்கிறீங்கன்னா அங்கேருந்து ஊராட்சி அலுவலகம் போய் வாங்கிக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. ஆ ம்
ஆ அப் அப்போ நான் அப்பவும் நானும் விடலை. அதுலேயும் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம நம்ம ஆர்டிஐ வந்து போஸ்ட் மூலியமாக பண்ணியிருக்கோம், பொது தகவல் அலுவலர் தான் எனக்கு தகவல் தரணும், துணை பொது தகவல் அலுவலர் தர வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ தகவல் தரணும். இவர் ஊராட்சி செயலாளர் வந்து துணை பொது பிஏ பிஐஓ தான் அவர் தகவல் தரணும்.
அவர் எனக்கு தகவல் தரணும்னு ஒரு அவசியமே இல்லை. அவர் யாருக்கு தகவல் கொடுக்கணும் அப்படின்னா, துணை பிஐஓ பொது தகவல் அலுவலருக்கு பதில் கொடுக்கணும்.
கண்டிப்பாக. ஆமாம்,
பொது தகவல் அலுவலர் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அந்த தகவலை பெற்று மனுதாரருக்கு அனுப்பணும்.
உங்களுக்கு அனுப்பி வைக்கணும். ம்
ஆ அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் அந்த மாதிரி பொது தகவல் அலுவலருக்கு வந்து மறுபடியும் கம்ப்ளைண்ட் போட்டேன். நான் போஸ்ட்டில் தான் உங்களுக்கு மனு செஞ்சேன், போ நான் க கலாய் பண்ணதை உங்களை போஸ்ட்டில் தான் நினைவூட்டல் பண்ணேன். பொது தகவல் அலுவலர் தான் எனக்கு தகவல் தரணும், முத்திரையிட்டு நீங்கள் கையொப்பமிட்டு எனக்கு தகவல் தரணும் அப்படிங்கிற மாதிரி நான் எழுதி அனுப்பியிருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் எனக்கு ஊராட்சி செயலரே கால் பண்ணி, நீ என்ன வேணாலும் கணக்கு வந்து எடுத்துக்கோ, நான் உனக்கு ஜெராக்ஸ் போட்டு தந்துடுறேன், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆர்டிஐ அதிகமாக போடாதீங்க, நிறைய ஆர்டிஐ வந்து அவங்களால பதில் சொல்ல உள்ள மன உளைச்சல் இருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ நான் அந்த கணக்கை வந்து வாங்கியிருக்கேன்.
ம் ம் ம்
அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ எப்போ வேணாலும் வந்து பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் ம் அஞ்சு வருஷ கணக்கு கிடச்சிருக்கு.
ஆ அஞ்சு வருஷ கணக்கு. இது என்னன்னா, நான் என் கிராமத்திலே இருக்கிறனால நான் போய் வாங்கிப்பேன்.
ஓகே ஓகே ஓகே
இதுவே நான் ஒரு ம வேற ஊரில் மதுரை, திருச்சி அந்த மாதிரி போட்டேன்னா கண்டிப்பாக எனக்கு நீங்கள் போஸ்ட்டில் தான் அனுப்பணும், நீங்கள் எனக்கு வந்து அனுப்பணும்.
ம் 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 இல்லை, அவங்க அதை அனுப்பி அனுப்பவும் செஞ்சுருவாங்க.
ஏன்னா லோக்கலில்
ஏன்னு கேட்டால் ஆ ஆ
நான் கம்ப்ளைண்ட் இன்னும் ப்ரெஷர் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது எனக்கு வந்து போஸ்ட் மூலியமாக வரக்கூடிய சூழ்நிலையை நான் ஏற்படுத்தியிருக்க முடியும்.
ஆமாம், அலுவலர்கள் கொஞ்சம் கஷ்டத்தையும் நம்ம கருத்தில் கொண்டு.
ஆமாம் ஆமாம், பக்கத்துலலாம் இருக்கு, நான் போய் வாங்கிக்கலாம்.
ஆமாம், சரி சரி.
அதனால நம்ம வந்து நம்ம ராஜாக்கள் கிடையாது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால போய் நான் நேரடியாகவே அந்த மனுக்களை பெற்றுக்கிட்டேன். இப்போ இனி இனி என்ன வந்து ஆவணங்கள் வேணாலும் என்ன ஆவணங்கள் வேணாலும் நீ வந்து வாங்கிக்கோப்பா அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அந்த சூழ்நிலையை ஒன்று உருவாக்கிட்டேன்.
சரி சார். ம் சரி சரி சரி.
நம்ம பகை உணர்வோட நம்ம போகிறது கிடையாது.
இல்லை இல்லை இல்லை
நமக்கு என்னன்னா ஆவணங்கள், நம்ம வரிப்பணம் எப்படி செலவு பண்ணியிருக்கேன்னு எனக்கு காமிங்க, அதுதான் நமக்கு.
இல்லை, நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய உறவுகள் நிறைய பேர் ஆகிட்டாங்க இல்லையா?
ம்
அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஒரு ரோல் மாடல்ஸும் நம்ம கிரியேட் பண்ண வேண்டியிருக்கு.
ஆமாம்
நம்ம ஊராட்சியை சரி பண்ணாதான் நம்ம ஊராட்சியில் என்ன நடக்குன்னு தெரிஞ்சாதான் நம்ம இன்னொருத்தன் தகவல் கேட்கும்போது அவனுக்கு நம்ம சொல்ல முடியும்.
ஆமாம் கண்டிப்பாக. ம்
இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்போ நீங்கள் வந்து அந்த அனுபவத்தை கற்றுக்கொள்றதுக்கு அந்த ஓகே
ஆமாம். இனி என்னன்னா அந்த ஆவணங்கள் என் கையில் கிடச்சிருக்கு. இந்த ஆவணங்களை இனிமேல் நான் வந்து அந்த ஆவணங்கள் என்னென்ன இருக்குது, இப்போ செலவு சீட்டுனா என்ன, செலவு சீட்டில் முதல் பக்கம் எப்படி இருக்கும், அடுத்தடுத்த பக்கம் ஆவணம் எப்படி இருக்கும், அந்த பிஎஃப்எம்எஸ் அமௌண்ட் எப்படி அனுப்பியிருக்காங்க, என்ன செக் நம்பர் போட்டிருக்காங்க, இதெல்லாம் கொஞ்சம் நான் படித்து அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம ஒரு வீடியோவை பதிவு பண்ணி போடலாம்.
இருக்கு. ஆ ஆ ஆ ம் ம் முறை என்ன என்ன ஆ ஆ கண்டிப்பாக, நிச்சயம். அதுவும் கூட இந்த கலாய்வு செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஊராட்சி போனப்போ ஊராட்சியில் முத முதல்ல நான் கலாய்வு போனப்போ எனக்கு புரியலை, ஜாகிர் தான் எனக்கு எல்லாமே சொன்னார், இது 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 இந்த விஷயங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் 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 இல்லை, நீங்கள் இங்கேயும் வந்திருந்தீங்க. எங்கன்னா நம்ம வெள்ளையபுரம் கலாய்வு போகும்போது திரு காளி அவங்க வந்திருக்கும் போது நீங்களும் காளின்னு தான் ஆய்வு பண்ணீங்க ஃபஸ்ட்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
அதில் கொஞ்சம் அனுபவங்கள் கொஞ்சம். ஆ
இல்லை அதே இருந்தாலும் வீட்டில் ஃப்ரீயாக எல்லா பேப்பரையும் எடுத்து போட்டுட்டு உட்காந்து பார்க்குறதுல
அது வேற அது வேற அது வேற. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக கலாய் போடுங்க. பத்தொம்போது ஒன்று முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்துங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக அவங்க வந்து சட்டத்திற்கு எதிராக உங்களை நிராகரிச்சிருக்காங்க, உங்களுக்கு வந்து முழுமையான தகவல் தரலை, உங்களுக்கு தகவலே தரலை அப்படின்னா பத்தொம்போது ஒன்றை பயன்படுத்துவதில் தப்பே கிடையாது.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் மேல்முறையீடு வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு போயிருப்பீங்க பத்தொம்பதுல.
ஆமாம். ஆ
ஓகே. இந்த நினைவூட்டல் கடிதமும் கூட பிஏவுக்கு வச்சுருப்பீங்க.
ஆ
பிஏ போது நடவடிக்கை எடுக்க சொல்லி நீங்கள் யாருக்கு அனுப்புனீங்க?
அப்போ அது வந்து எப்படின்னா நம்ம கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் கலெக்டருக்கு அனுப்பலாம்னு சொன்னாங்க.
ஓ ஓ
ஆனால் வந்து கலெக்டருக்கு அனுப்புனா இப்போ நான் கோட்டாட்சியருக்குலாம் அனுப்பியிருக்கேன், அந்த கம்ப்ளைண்ட்லாம் இன்னும் முப்பது நாள்ல நடவடிக்கை கிடையாது, நாற்பத்தஞ்சுலேயும் நடவடிக்கை கிடையாது.
முப்பது நாளில் வரல வரல நான் இல்லை கிடையாது.
சிஎம் செல்ல எப்படின்னா முப்பது நாட்களுக்குள்ள மனுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும். இல்லை அது என்ன பண்ணுறாங்க, சிஎம் செல்ல நம்ம அனுப்பக்கூடிய கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து அவங்களோட கடமையை முடிச்சிடுறாங்க.
எடு ம்
அதாவது அந்த மாதிரி துறை ரீதி நடவடிக்கைக்கு யார் இப்போ வந்து நான் வந்து டெபுட்டி பிடிஓ பிஐஓ மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா அவளுடைய மே மேல்முறையீட்டு அலுவலர் யார் அப்படின்னா நம்மளுடைய பிடிஓ, வட்டார வளர்ச்சி அலுவலர்.
ஆமாம்,
கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுறாங்க.
ஃபார்வர்ட் பண்ணிடுறாங்க.
அப்போ கலெக்டரோட கடமை முடிஞ்சிருது.
ஆமாம்.
அப்போ வந்து இவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். இவங்க மேலே ப்ரெஷர் ஆகிறனால முப்பது நாட்களும் நடவடிக்கை ஒன்று நம்ம கே கோரிய கோரிக்கையை வந்து நிறைவேற்றுறாங்க, இல்லைன்னா அதுக்கான பதிலை கொடுத்துட்றாங்க.
ம் ம் ம்
அதனால நான் வந்து சிஎம் செல்லில் வந்து நான் அந்த கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
சிஎம்எல்ல கம்ப்ளைண்ட் பண்ணீங்க. அது ஒன்று புரியாது அவங்களுக்கு. அதனால தான் வந்து நீங்கள் ஒரு விஷயம் பண்ணலாம், கலெக்டருக்கு சொல்லலாம், ஆனால் டிலே ஆகும்னு இந்த மாதிரி சொன்னார் இல்லையா, அதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க.
ம் ஆமாம். ம்
சிஎம்சியில் பெட்டிஷன் வைக்கலாம்.
ம்
இல்லை அவங்க மீது துறை நடவடிக்கை எடுக்கக்கூடிய வரைக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலர் துறை நடவடிக்கை எடுக்கலாம்.
ம்
நீங்கள் ஆர்டிஓ இந்த மாதிரி சரியாக பிஐஓ சரியாக வந்து பண்ண மாட்டேங்கிறாங்கிற கம்ப்ளைண்ட்டை நீங்கள் வட்டாட்சி சாரி வட்டார வளர்ச்சி அலுவலர் கூட நீங்கள் கொடுக்கலாம். அவருக்கு மேல் அதிகாரி வட்டார வளர்ச்சி அலுவலர் தான், அவரு கூட நீங்கள் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
அதனால் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆமாம்.
இந்த வீடியோவுடைய நோக்கம் என்னென்னா, ஆணையம் போய் நம்ம வந்து வாங்குகிற ஒரு ச ஒரு விஷயம் இருக்க தேவை தான். பட் ஆனால் இங்கேயே அவங்க சட்டத்தை தவறாக பயன்படுத்தும் போது நம்ம அப்பீலில் அடுத்தடுத்து போய் எப்படி சக்ஸஸ் பண்ணுறங்கிற விவரத்தை தான் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி எங்களோட அனுபவத்தை நாங்கள் பகிர்ந்துருக்கிறோம்.
ஆமாம்.
மேலும் வளர வாழ்த்துக்கள் தம்பி.
நன்றி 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 நன்றிண்ணே.
மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.